முட்டை வச்சு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து 3 எக் எடுத்திருக்கேன். அதை உடச்சி ஒரு பவுலில் வந்து ஊற்றுறேன். இது கூட உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி போடுறேன். நான் வந்து ஒயிட் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் பிளாக் பெப்பர் பவுடர் எது வேணாலும் போட்டுக்கிடலாம். நல்ல மிளகு பொடி போட்ட பிறகு வந்து ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த முட்டை, பெப்பர், உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் போடுறேன். பட்டர் நல்லா சூடாகி வந்த உடனே நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை வந்து அதில் ஊற்றணும். அதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒன்றுமே பண்ணாண்டா, அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் வேக ஆரம்பிக்கும் போது வந்து அதை மிக்ஸ் பண்ணி விடணும். முட்டை வந்து நம்மளுக்கு ரொம்ப வெந்து வந்துடக்கூடாது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போனா நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்துடும். முட்டை வந்து நல்லா ஃபுல்லாக வேகிறதுக்கு முன்னாடியே இறக்கி எடுத்துடணும். இப்போ முட்டை ரெடி ஆகிட்டு இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் நல்லா சூடாகி வந்தோடனே 5 பெரிய பூண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு வந்து கரிஞ்சிடக்கூடாது, ஆனால் நல்லா வாசம் வர்றது வர வதக்கி விடணும். பூண்டு வந்து இப்போ நல்லா அழகாக வறுத்து வந்துட்டு இது கூட 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு அதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. விட்டுட்டு மெஷரிங் கப்பில் 1.5 கப் வந்து பால் சேர்த்துருக்கேன். பாலை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நல்லா கட்டியாகி வரணும். இப்போ இதுக்கு வந்து உப்பு சேர்க்குறேன். நம்ம வந்து முட்டைக்கும் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இது உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்க்கணும். 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் பெப்பர் பொடி போடுறேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது நல்லா கட்டியாகி வரணும். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே கிண்டி வச்சுருக்க எக்கை வந்து அதில் போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எக்கில் வந்து அந்த பட்டர் கார்லிக் சாஸ் வந்து நல்லா கோட் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா திக்காகி வரணும். எக்கு மேலே நல்லா கோட் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்மில் வச்சே வதக்கி விடுங்க. இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் வந்து இதுக்கு மேலே கசூரி மேத்தி வந்து தூவிருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி எது வேணாலும் போட்டுக்கிடலாம். இது வந்து டேஸ்ட்டு ஒயிட் சாஸ் பாஸ்தா மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டார்டருக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.